விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள். ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வருகிறது, fight the good fight of faith அப்படின்னு வருது. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணுகிறவனுமாய் இருக்கிறாய். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமாகும் வரைக்கும் நீ இந்த கற்பனையை மாசில்லாமலும் குற்றமில்லாமலும் கைக்கொள்ளும்படிக்கு எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவனுடைய சன்னிதானத்திலேயும் பொந்தி பிலாத்துவின் முன் நின்று நல்ல அறிக்கையை சாட்சியாக விளங்க பண்ணின கிறிஸ்து இயேசுவினுடைய சன்னிதானத்திலேயும் உனக்கு கட்டளையிடுகிறேன். பொந்தி பிலாத்துவின் முன் நின்று நல்ல அறிக்கையை சாட்சியாக விளங்க பண்ணினவராம் இயேசு. இயேசுவுக்கு முன்னால் உனக்கு கட்டளையிடுகிறேன்னு சொன்னால் பரவாயில்ல, பிதாவை முன்னிட்டு உனக்கு கட்டளையிடுகிறேன், இயேசுவாகிய நம்முடைய ஆண்டவரை முன்னிட்டு உனக்கு கட்டளையிடுகிறேன்னு சொன்னாலே போதும், விளங்கியிருக்கு எனக்கு. ஆனால் குறிப்பாக சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். பொந்தி பிலாத்துவின் முன் நின்று நல்ல அறிக்கையை சாட்சியாய் விளங்க பண்ணின கிறிஸ்து இயேசுவினுடைய சன்னிதானத்திலே உனக்கு கட்டளையிடுகிறேன். இயேசு யாருன்னு சொல்றாரு. இயேசு யாரா? அவரும் நம்மை போல மனுஷனா இந்த உலகத்தில் பிறந்து பொந்தி பிலாத்து என்கிற அந்த பொல்லாத மனுஷனுக்கு முன்பாக நின்று நல்ல அறிக்கையை விளங்க பண்ணினவர் அவர். அதாவது இயேசு யார், எதற்காக இந்த உலகத்தில் வந்தார், என்ன செய்யும்படியாக அனுப்பப்பட்டார், எந்த அதிகாரத்தில் வந்திருக்கிறார், எல்லாத்தையும் பொந்தி பிலாத்துக்கு முன்னாடி தைரியமாக சாட்சியிட்டார். அந்த அறிக்கையை அவர் செய்தார் என்று சொல்லுகிறார். அந்த இயேசு இப்போ பரலோகத்தில் உட்கார்ந்துட்டு உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நீயும் அவருடைய மாடலை பின்பற்று. உன்னுடைய பிரச்சனைகளுக்கு முன்பாக இந்த நல்ல அறிக்கையை நீ பண்ணு. பிரச்சனையை பார்த்து பயப்படாத. இந்த பிரச்சனைகளுக்கு முன்னால் நீ யார், உனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீ எதுக்காக இங்கே இருக்கிற, அதையெல்லாம் உணர்ந்து நீ செய்ய வேண்டியதை சரியாக செய்ய, இந்த நல்ல அறிக்கையை பற்றி கொள்னு அப்படி சொல்கிறார்.